ஒரு நாட்டின் எதிர்காலம் என்பதை அந்த நாட்டின் வகுப்பறையில் தான் தீர்மானிக்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு வகுப்பறைகள் அறிவு கருவறைகளாக இல்லாது வர்த்தகரைகளாக மாறிவிட்ட சூழலில் நாம் தமிழர் கட்சி அரசியல் பொது மேடைகளை வகுப்பறைகளாக மாற்றி கற்பித்துக் கொண்டிருக்கிறது. மரங்களோடு பேசுகிறார்கள், மாட்டு ஆடோடு பேசுகிறார்கள், மலைகளோடு பேசுகிறார்கள், ஆறை பற்றி பேசுகிறார்கள், கடலை பற்றி பேசுகிறார்கள், தண்ணீரை பற்றி பேசுகிறார்கள். ஏன் பேசுகிறார்கள்? நாங்கள் மனிதர்கள், எங்களுக்கு அறிவு இருக்கிறது, அது இல்லாது நாங்கள் வாழ முடியாது என்ற தெளிவு இருக்கிறது, அதனால் பேசுகிறோம். மரத்திற்கு ஓட்டாயிருக்கிறது, சீமானும் அவன் பிள்ளைகளும் போய் மரத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறார்கள். மரத்திடத்தில் எங்கள் ஓட்டு இல்லை, மரத்திடத்தில் எங்கள் உயிர் இருக்கிறது, அதனால் பேசிக் கொண்டிருக்கிறோம். நாளைய என் தமிழ் சமூகத்தை எழுச்சி மிகுந்த ஒரு புரட்சிகரமான தமிழ் சமூகமாக மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, மாசேதுங் எழுதாத வெள்ளை தாள்களை என்னிடத்தில் தாருங்கள். எல்லோரும் எழுதி எழுதி வைத்த தாள்களை எனக்கு தராதீர்கள், எழுதாத வெள்ளை தாள்களை எனக்கு தாருங்கள். ஏனென்றால் நான் ஆகச் சிறந்த ஒன்றை அந்த தாள்களில் எழுத வேண்டும் என்கிறார். அதனால்தான் என் அன்பு பிள்ளைகளே, உங்களை கூட்டி அமர வைத்து ஆகச் சிறந்த ஒன்றை எழுத வேண்டும் என்பதற்காக உங்கள் முன்னவன் உங்கள் முன்னால் நிற்கிறேன்.